நண்பர்களே, நம்ம தினமும் வல்லினம் மிகா இடம் பார்த்துட்டு வரோம். பாருங்கள், இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு நம்பரோடு எழுதி காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். மூணு அஞ்சு ஆறு, ஓகேவா? வேற்றுமை தொடர்களில், அதாவது விதிகளில் வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிள் பாருங்கள், ஓடு சேர், ஓகேவா? மூன்றாம் வேற்றுமை ஒரு, ஓகே, ஓடு வெளிப்பட்டு வந்திருக்கு. அது மாதிரி மரத்திலிருந்து பறியும், இருந்துன்றது ஐந்தாம் வேற்றுமை தொடர், ஓகேங்களா? குரங்கினது குட்டி, அது வந்து வெளிப்பட்டு வந்திருக்குங்களா? அப்போ அது என்னது? ஆறாம் வேற்றுமை தொடர், ஓகேங்களா? அது ஓகேங்களா? அதுமாதிரி பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஓகேங்களா? வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. பாருங்கள், தமிழ் படி, தமிழை படி, ஐ மறைஞ்சு வந்திருக்குன்னா கையால் தட்டு, ஆள் மறைஞ்சு வந்திருக்கு. வீட்டுக்கு சென்ற நான்காம் வேற்றுமை கூ மறைந்து வந்திருக்கு. கரையிலிருந்து பாய்ந்தான், இருந்து அப்படின்னு மறைந்து வந்திருக்கு. ஐந்தாம் வேற்றுமை தொகை, ஓகேங்களா? மறைஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், இங்கே வந்து மூணு அஞ்சு இருக்குங்களா? அதில் வேற்றுமை தொடர்லையும் தொகையிலும் வல்லினம் மிகாது. இங்கு மூன்றாவது ஆள் அன் ஒடு ஓடு வல்லினம் மிகாது. இங்கே ஐந்து வந்து இன் இருந்து, அதில் வந்து வல்லினம் மிகாது. நண்பர்களே, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.